சவுக்கு சங்கர் வந்துட்டு கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டு கோர்ட்டோட கஸ்டடியில் கோயம்புத்தூர் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். அடைக்கும் போதே நம்ம வந்து அந்த ரிமாண்ட் பண்ண மேஜிஸ்ட்ரேட் கிட்ட கேட்டிருந்தோம், சங்கரோடைய உடல்நிலை குறித்து ஆய்வு செய்யணும்னு சொல்லிட்டு அன்னைக்கே ஒரு பெட்டிஷன் போட்டிருந்தோம். மருத்துவ ஆய்வறிக்கை எடுத்துட்டு மருத்துவ பரிசோதனை செய்துட்டு தான் அவரை வந்து சென்ட்ரல் பிரிசன்ல அடைக்கணும், ஏன்னா அவரோட உயிருக்கும் அவருடைய உடலுக்கும் ஆபத்து இருக்குன்னு சொல்லி ஒரு பெட்டிஷன் போட்டிருந்தோம். அன்னைக்கு ரிமாண்ட் பண்ண மேஜிஸ்ட்ரேட்டும் மெடிக்கல் பெட்டிஷன் அலோவ் பண்ணியிருந்தாரு. அவர் மெடிக்கல் பெட்டிஷன்ல எக்ஸாமின் பண்ணதுக்கு அப்புறம் தான் சென்ட்ரல் பிரிசன்ல அடைச்சிருக்காங்க. ரிமாண்ட் பண்றதுக்கு முன்னாடியும் ஒரு மெடிக்கல் எக்ஸாமினேஷன் நடந்துச்சு, ரிமாண்டுக்கு அப்புறம் ஜெயிலுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு மெடிக்கல் எக்ஸாமினேஷன் நடந்துச்சு. உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும், சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து சென்ட்ரல் பிரிசனுக்கு உள்ள போகையில நல்லா ரெண்டு கையும் வீசிட்டு ஆரோக்கியமா தான் நடந்து போயிருந்தாரு. ஆனா இன்னைக்கு நான் வந்துட்டு சவுக்கு சங்கரை வந்து வழக்கு குறித்து சந்திப்பதற்காக சிறைக்கு சென்ற போது ஒரு அதிர்ச்சியான தகவல் இருக்கு. என்னன்னா, மெடிக்கல் எக்ஸாமினேஷன் ஜெயிலில் எடுத்ததுக்கு அப்புறம் நைட்டு அவரை வந்து ஒரு ரூம்ல போட்டு கண்ணை கட்டி அவரை வந்து ஒரு பெஞ்சில் படுக்க வச்சு 10க்கும் மேற்பட்ட வார்டன் வந்து ஒரு கையில துணியும் உடம்பு கையில காலையில துணியை சுத்தி பிளாஸ்டிக் பைப்ல அடிச்சு அதுல வந்து அவரோட ரைட் ஹேண்ட் ஃபிராக்சர் ஆயிருக்கு. அதுல பிளாஸ்டிக் பைப்ல அவங்க வந்து துணி சுத்தி அடிச்சதுக்கான காரணம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, கை உடஞ்சிடக்கூடாது. ஏன்னா மெடிக்கல் ரிப்போர்ட்ல அவர் கை ஆரோக்கியமா இருக்குன்னா ஜிஹெச்ல எடுத்த மெடிக்கல் ரிப்போர்ட் இருக்கு, பிரிசன்குள்ள போற சென்ட்ரல் பிரிசன் முன்னாடி போற மெடிக்கல் ரிப்போர்ட் அவர் ஆரோக்கியமா தான் இருக்குன்னு சொல்லியிருக்கு. கை உடஞ்சிடக்கூடாதுங்கிறதுல கவனமா தான் அடிச்சிருக்காங்க. ஆனாலும் அதையும் மீறி அவருடைய அடியில ரொம்ப பலமா விழுந்ததுனால ரைட் ஹேண்ட் ஃபுல்லா ஃபிராக்சர் ஆயிருக்கு. இதுல எதுக்காக நம்ம இது சொல்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ஃபிராக்சர் ஆன கைக்கு எக்ஸ்ரேவோ அதுக்கான வைத்தியமோ இதுவே இது வரைக்கும் கோர்ட் அந்த ஜெயிலுக்குள்ள கொடுக்கல. அதுக்கு பதிலா அவருடைய விருப்பத்துக்கு மாறாக வெறும் பெயின் கில்லர் மாத்திரைகளை மட்டும் அதிகமாக உட்கொள்ள சொல்றாங்க. பிளஸ் வந்து அந்த வீக்கத்தை கம்மியாக இருக்கான ஆயின்மெண்ட் போட்டு அந்த வீக்கத்தை கம்மி பண்ணணும்னு நினைக்கிறாங்க. என்ன காரணம்னு சொல்லி சொன்னீங்கன்னா, பெயின் கில்லர் நிறைய கொடுத்து சாப்பிட முடியாம பெயின் கில்லர் நிறைய கொடுத்தா அவரோட கிட்னி முதல் கொண்டு எல்லா உறுப்பும் பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது தெரிஞ்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு நாம மறுபடியும் இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட ஒரு நீதிமன்றத்தில் இப்போ ஒரு மனு போட்டிருக்கோம். நீதிபதி அவர்கள் வந்து அந்த மனுவை பரிசீலனை செய்து உடனடியாக ஜெயிலில் போய் சவுக்கு சங்கர் அவர்களை பார்த்து அவரோட உடல்நிலை குறித்து ரிப்போர்ட் எடுத்து அவருக்கான உடல்நிலை ட்ரீட்மெண்ட்க்கு ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல் ரெஃபர் பண்ணணும், இல்ல ஒரு நல்ல மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் அவரை வந்து ரெஃபர் பண்ணி அவரோட இன்ஜுரிக்கு அவரோட ஃபிராக்சருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு அதுக்காக வந்துட்டு திருப்பியும் அவரை ஜெயிலில் அடைக்கணும், இல்லைன்னா அவருக்கு மெடிக்கல் அசிஸ்டன்ஸ் தேவையா இருந்தா ஹாஸ்பிட்டல் வச்சு பார்க்கணும்னு சொல்லி ஒரு மனு கொடுத்துருக்கோம். அந்த மனு மீது என்கொயரி முடிஞ்சிருக்கு. அதில் என்ன ஆர்டர் போடுறாங்கன்னு தெரியாது. நம்மளுக்கு நீதிமன்றத்து மேலையும் நீதித்துறை மேலையும் நல்லா நம்பிக்கை இருக்கு. கண்டிப்பா வந்து ஒரு ஃபேவரபிள் ஆர்டர் கிடைக்கும். ஒரு ஜட்ஜ் விசிட் பண்ணி பாப்பாருங்கிற நம்பிக்கையில நாங்க இன்னைக்கு மனு போட்டு வந்திருக்கோம்.
எதுக்காக அவரை பார்க்கணும்?
இல்ல, இப்போ உங்களுக்கு எல்லாம் தெரியும், சவுக்கு சங்கர் உண்மையாகவே எது கைது செய்யப்பட்டாருன்னு நம்ம இங்க பேச வரல. அவர் செய்தது சரியா தவறா, அவர் அந்த யூடியூப் வீடியோல பேட்டி கொடுத்தது சரியா தவறாங்கிறதெல்லாம் நீதிமன்றம் தான் முடிவு செய்யும். அந்த நீதிமன்றம் எப்படி முடிவு செய்யும் சொல்லி சொன்னீங்கன்னா, நீதிமன்றத்துக்கு முன்பு சமர்ப்பிக்கப்படக்கூடிய ஆதாரத்தின் அடிப்படையில் அவர் பேசியது தவறா இருந்தா சட்டப்படி கண்டிப்பா அவருக்கு என்ன தண்டனை அது நீதிமன்றம் வழங்கலாம். நாம இப்ப என்ன கேட்கறோம்னா, மனித உரிமை மீறல்கள் அதிகமாக நடந்துட்டு இருக்கு. இப்ப தமிழ்நாடு வந்துட்டு போலீஸ் ஸ்டேட்டா மாறிட்டு இருக்கு. அதாவது போலீஸ் நினைச்சா என்ன வேணாலும் பண்ண முடியும், யார் வேணாலும் எது வேணாலும் பண்ண முடியுங்கிற சுச்சுவேஷன் இந்த தமிழ்நாடு நோக்கி போயிட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியும், கடைசி ஒரு வாரம் 10 நாள்ல இந்த எலெக்ஷன் பிஸியில பத்திரிகையாளர்கள் எல்லாம் மறந்த விஷயம், கஸ்டடி டெத் மட்டும் 6 டெத் ஆயிருக்கு. தமிழ்நாட்டில் கடைசி ஒரு மாசத்துல ஒரு 5ல இருந்து 6 கஸ்டடி டெத் ஆயிருக்கு. இப்போ சவுக்கு சங்கர்ங்கிறவர் வந்து யூடியூப்ல அரசுக்கு எதிராகவும் ஆளுங்கட்சிக்கு எதிராகவும் கரப்டட் போலீஸ் ஆஃபீஸருக்கு எதிராகவும் கரப்டட் கவர்மெண்ட் ஆஃபீஸருக்கு எதிராகவும் பேசியிருக்காரு. இப்போ மட்டும் இல்ல, அவர் எப்பவுமே தொடர்ந்து அதை தான் பண்ணிட்டு வர்றாரு. இப்போ அந்த கோபத்தின் அடிப்படையில் போலீசாரை வைத்து ஒரு வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. அந்த வழக்கு நீதிமன்றத்தில் அவர் சந்திக்க தயாரா இருக்கார். ஆனா போலீஸ் ஸ்டேட்டா ஏன் இது மாறுதுன்னு சொல்லி சொன்னா, யார் ஒருவர் இந்த அரசுக்கு எதிராக பேசினாலும், யார் ஒருவர் இந்த அரசின் அமைப்புக்கு எதிராக பேசினாலும் அவருடைய மனித உரிமைகள் இங்க மீறப்படுது. அவ்வளவு கவனமா ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் அவரை வந்து மெடிக்கல் எக்ஸாமினேஷன் பண்ணணும், பண்ணி தான் அவரை சென்ட்ரல் பிரிசன்ல அடைக்கணும்னு சொல்லி உத்தரவு போட்டதுக்கு அப்புறமே அவரை மெடிக்கல் எக்ஸாமினேஷன் பண்ணி அவர் நல்லா இருக்கிற ஸ்டேட்ல அவரை வந்து மெடிக்கல் பிரிசன்ல லாட்ஜ் பண்றாங்க. பண்ணன அடுத்த 10வது நிமிஷத்துல அவர் அடிக்க ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு நம்ம வழக்குக்காக அவரை சந்திக்கலன்னு சொல்லி சொன்னா டெஃபினட்டா இன்னைக்கு நைட் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்க, இல்ல நாளைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்க. இது போக இவருடைய சூழ்நிலையை பார்த்து இவர் கூட இருந்த சக கைதி, அவர் வந்து பேர் சொல்ல நான் விரும்பல, அவருடைய பேர் இருக்கு, அவருடைய ஆர்பி நம்பர் இருக்கு, அவர் வந்து போலீஸ்க்கு எதிராகவும் இந்த டார்ச்சருக்கு எதிராகவும் சாட்சி சொல்றதுக்கு சக கைதி இவருடைய டார்ச்சரை பார்த்துட்டு சாட்சி சொல்றதுக்கு தயாரா இருக்காரு. நாளைக்கு வந்து நாங்க ரிட் பெட்டிஷன் ஹைகோர்ட்ல கண்டிப்பா மூவ் பண்ணுவோம். இன்னைக்கு இந்த கன்சர்ன் கோர்ட்ல பெட்டிஷன் போட்டுருக்கோம். இதுல என்ன பெட்டிஷன் ஆர்டர் போட்டாலும் எங்களுக்கு கவலை இல்ல.
கண்டிப்பா ஜுடிஷியல் ஆஃபீஸர்ஸ் வந்து மனிதாபிமான அடிப்படையில் அவர் சந்திச்சு பார்த்து அவருக்கான ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்கன்னு நாங்க நினைக்கிறோம். இல்லைன்னா கண்டிப்பா ஹைகோர்ட்ல போடும்போது இந்த அடக்குமுறை, போலீஸ் அடக்குமுறை, ஜெயிலுக்குள்ள இருக்கக்கூடிய வன்முறைகள் தடுக்கப்படணும் தான் நம்ம போறோம். இதுல மெயினாக கவனிக்க வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஜெயில் சூப்பரண்டா இருக்கக்கூடிய செந்தில்குமார் வந்து கடலூர் பிரிசன்லயும் ஜெயில் சூப்பரண்டா இருக்கார். கடலூர் பிரிசன்ல சுவாமிநாதன் சார், ஜஸ்டிஸ் சுவாமிநாதனுடைய கண்டெம்ட் பெட்டிஷன்ல சவுக்கு சங்கர் அவர்கள் சிறையில் இருந்தபோது கடலூர்ல இவர் தான் ஜெயில் சூப்பரண்ட். அவருடைய மனித உரிமை மீறலுக்காக ஹைகோர்ட்ல சவுக்கு சங்கர் அவர்கள் செந்தில்குமார், இப்ப கோயம்புத்தூர் ஜெயில் சூப்பரண்டா இருக்க செந்தில்குமார் மேல ஒரு வழக்கு தாக்கல் செய்து அது வந்து விசாரணைக்கு பெண்டிங்ல இருக்கு. இப்போ நான் சவுக்கு சங்கர் என்ன சந்தேகப்படுறாருன்னா, அதற்கு பழிவாங்கும் விதமாகவும் போலீசாரை பேசியதற்கு பழிவாங்கும் விதமாகவும் வேணுமென்றே கோயம்புத்தூர்ல வழக்கு பதிவு செய்து, தமிழ்நாட்டில் எங்க வேணாலும் இந்த வழக்கு பதிவு செஞ்சிருக்கலாம். கோயம்புத்தூர்ல குறிப்பாக பதிவு செய்ய காரணம் வந்து அதே செந்தில்குமார் இடத்துல வந்து சவுக்கு சங்கரை வந்து விடணும். சவுக்கு சங்கருக்கு எகென்ஸ்டா திருப்பியும் அதே செந்தில்குமார் ஜெயில் சூப்பரண்ட் அவரை வந்து கொடுமைப்படுத்தணுங்கிற எண்ணத்துல தான் அவர் வந்து கோயம்புத்தூர்ல அடைக்கப்பட்டிருக்கிறதா சவுக்கு சங்கர் அவர்கள் இப்ப சந்தேகப்படுறாரு. அவரோட உயிருக்கு கண்டிப்பாக கோவை சிறையில ஆபத்து இருக்கிறது. காரணம் என்னன்னா, வெறும் பெயின் கில்லர் கொடுக்குறாங்க. வெறும் பெயின் கில்லருங்கிறது எப்படி அதை எடுத்துக்க முடியும் தெரியல. நாளைக்கு கிட்னி பாதிக்கப்படலாம், ஒவ்வொரு உறுப்புகளா செயல் எடுக்கலாம். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சக கைதிகள் இவருக்கு உதவி செய்யறதுனால மெடிக்கல் அசிஸ்டன்ஸ் அந்த கையில கட்டு போடுறதுக்கு பேக் எல்லாம் கொடுத்ததுனால இவர் என்ன பண்றாங்கன்னா, தனிமை சிறையில சாலிடரி கன்ஃபைன்மெண்ட் சொல்லக்கூடிய தனிமை சிறையில அடைச்சிருக்காங்க. மென்டல் பிளாக்னு ஒரு பிளாக் இருக்கு. மனநிலை சரியில்லாதவர்களுடைய ஒரு பிளாக்ல இவர் அடைச்சிருக்காங்க. இவர் வந்து இது சொல்லலாம், என்ன வேணா சொல்லலாம், கரெக்டான இடத்துல அடைச்சிருக்காங்கன்னு கூட அவர் காகாதவர்கள் சொல்ல முடியும். அந்த சிறையில் என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, மற்ற சிறைவாசிகளை எல்லாம் வந்து காலையில திறந்து விட்டுட்டு சாயந்தரம் ஒரு டைமுக்கு அப்புறம் அடைப்பாங்க. அந்த சிறையில அவரை வெளியே விட முடியாது. அந்த இடத்துல தனிமை சிறையில் அடைச்சிருக்காங்க. அவருக்கு உணவு கூட வெறும் மாத்திரை தான் கொடுக்குறாங்க. அவர் என்ன ரிக்வஸ்ட் பண்றாருன்னா, கை வந்து ஃபிராக்சர் ஆயிடுச்சுன்னா, ராங் ஷேப்ல ஆயிடுச்சுன்னு சொல்லி சொன்னோம்னா அவருடைய உடல்நிலை வந்து முற்றிலுமாக பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. இப்போ அவர் வந்து அவருடைய உயிர் ஆபத்து இருக்கிறத அவர் கருதுறாரு. நம்ம இது வந்து இப்போ வந்து சாயந்தரம் 5 மணிக்கு நாங்கள் அவர் ஜெயிலில் வழக்காக சந்திச்சு மேற்கொண்டு என்ன பண்ணலாம் அந்த வழக்குல அப்படின்னு கேட்கறதுக்கு போகும்போது அதை தெரிஞ்சிருக்கு. இப்பவும் நம்ம தெளிவாக சொல்றோம், சவுக்கு சங்கர் மேல தாக்கல் செய்யப்பட்டிருக்கிற வழக்கு உண்மைன்னு சொன்னா சட்டத்தின்படி தண்டனை அனுபவிக்க வேண்டியது அவருடைய கடமை. ஆனா போலீஸ் ஸ்டேட்டா மாறி அராஜகத்தினோட உச்சியா போலீசார் சட்டத்தை தன் கையில் எடுத்து, உங்களுக்கு தெரியும் கஸ்டடியல் டெத், அது இவருக்கு நடந்தாலும் இன்னைக்கு நாம ஏன் பேசணும்னு சொன்னோம்னா, இன்னைக்கு இவருக்கு நடக்குது, இவருக்கு பேசுறதுக்கு நாம இருக்கோம், மீடியாஸ் இருக்கு, இன்னைக்கு இத்தனை அட்டென்ஷன் இருக்கு இவருக்கு. இது இல்லாத எத்தனையோ கைதிகள் இதே துன்பத்தை இதே கஷ்டத்தை இந்த ஜெயிலில் போட்டுருக்காங்க தமிழ்நாடு முழுவதும். அது தடுக்கப்படணும்.
இல்ல, இன்னைக்கு நாங்க போய் சந்திக்கல அப்படின்னா இன்னைக்கு இல்ல நாளைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பாங்கன்னு சொல்றீங்க இல்லையா? என்ன மாதிரியான ஸ்டேட்மெண்ட்?
இப்போ நாம வந்து சந்திக்கல, இப்போ நம்ம சந்திக்கலன்னு சொன்னா 5 மணிக்கு நான் போய் சந்திக்கலன்னு சொல்லியிருந்தா டெஃபினட்டா நாளைக்கு வந்து அவங்க கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணும்போது இவர் வந்து வலிக்கு விழுந்துட்டாரு, ஒரு ஸ்டேட்மெண்ட் வச்சிருக்காங்க, வலிக்கு விழுந்துட்டாரு, இல்ல அடிபட்டுருச்சு. இப்போ எப்படி அடிபடும்? நல்லா நடந்து உள்ள போறாரு, மெடிக்கல் எக்ஸாமினேஷன் பண்றாங்க மத்திய சிறையில அவரை வந்து ஜெயிலுக்கு அடைக்கிறதுக்கு முன்னாடி கோர்ட்டோட உத்தரவு பிரகாரம் அவர் மெடிக்கல் எக்ஸாமினேஷன் பண்ணி தான் சிறையில் அடைக்கிறாங்க. அப்ப கை கால் நல்லா இருக்கு, அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு, அது மீடியால எல்லாத்துக்குமே வந்திருக்கு, அந்த மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ் அங்க அவைலபிளா இருக்கு. இப்போ அவர் வலிக்கு விழுந்துட்டாருன்னு சொல்லி காலையில இருந்து சிறை நிர்வாகம் ஒரு அறிக்கை கொடுத்துருக்கோம். இந்த நிமிஷம் வரைக்கும் எந்த அறிக்கையும் சிறை நிர்வாகத்திலிருந்து வரல. ஏன் இப்போ நம்ம இவ்வளவு அவசரமா கோர்ட்ல இந்த பெட்டிஷன் மூவ் பண்ணோம்னா அவங்க வந்து பாக்குறாங்க, பார்க்கல. இது இப்பவே நம்ம பதிவு பண்ணலன்னு சொன்னோம்னா பொய்யான காரணங்களை சொல்லி ஒரு அறிக்கை வருவதற்கான காரணம் ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால தான் நம்ம இவ்வளவு அவசரமா இந்த கோர்ட்ல இந்த பெட்டிஷன் மூவ் பண்ணிருக்கோம். திருப்பி அதுல என்ன ஆர்டர் போடுறாங்கன்னு நமக்கு தெரியாது.
இப்போ கோவை சிறையில நீங்க சொல்றத பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு கொலை முயற்சி தான் நடக்குது. இது தொடர்பா நீங்க மனித உரிமை தேசிய மனித உரிமை ஆணையத்திலையும் மனு கொடுக்கவோ பெட்டிஷன் போடவோ வாய்ப்புகள் இருக்கு.
இல்ல, கண்டிப்பா இது ஹைகோர்ட்ல நாம என்ன பண்ண போறோம்னா, இந்த தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்ட ஜெயில் சூப்பரண்ட் தலைமையில ஜெயில் சூப்பரண்ட் மற்றும் அவரை தாக்கிய 10 வார்டன்கள் அவங்க மேல எல்லாம் நடவடிக்கை எடுக்க சொல்லியும் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய சொல்லியும் கண்டிப்பா நாம வந்து ஹைகோர்ட்ல மூவ் பண்ண போறோம். ரிட் கண்டி ஆல்ரெடி வந்து இவர் மேல குண்டாஸ் போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த குண்டாஸ் போடக்கூடாது, பொய் வழக்கின் அடிப்படையில் குண்டாஸ் போடக்கூடாதுன்னு சொல்லி அதுக்கு ஒரு ரிட் பெட்டிஷன் மூவ் பண்ணிருக்கோம். அந்த ரிட் பெட்டிஷன்லயே இவரை அடிச்சு டார்ச்சர் செய்த கஸ்டடியல் வயலன்ஸ்ல ஈடுபட்ட ஜெயில் சூப்பரண்ட் மற்றும் அந்த வார்டன்ஸ் மேல கண்டிப்பா நடவடிக்கை எடுக்க சொல்லி கண்டிப்பா கோர்ட்டை அப்ரோச் பண்ண போறோம். தமிழக போலீஸ் வந்து அவர்கள் மேல் புகார் பதிவு செய்து அவர்கள் மேல் நடவடிக்கை எடுப்பாங்க. மனித உரிமை வந்து ஆணையம் வந்து அவருக்கு பார்த்து அவருக்கு வந்து உதவி செய்வாங்க நம்பிக்கை இல்லை. கண்டிப்பா அது சிபிஐ என்கொயரியோ இல்ல சென்ட்ரல் இன்வெஸ்டிகேஷன் என்கொயரியோ கண்டிப்பா ஹைகோர்ட்ல ரிட்ல கேட்போம். கண்டிப்பா
அதாவது கடலூர் சிறையில் வந்து கண்டெடுப்பாளர் செந்தில்குமாருக்கும் சவுக்கு சங்கருக்கும் இடையிலான அந்த ஒரு பிரச்சனையை மீண்டும் இது பண்றதுக்காக தான் திட்டமிட்டு பண்ணிருக்காங்க.
இல்ல, அவர் சவுக்கு சங்கர் அப்படி தான் சொல்றாரு. சார், நான் வந்து கடலூர் சிறையில் இருந்தப்பவே புக்கு படிக்க கூடாதுன்னு சொன்னாங்க, என்ன பண்ணிட முடியும்னு கேட்டு என்னை அடிச்சாரு, டார்ச்சர் பண்ணாரு. நான் அந்த டார்ச்சருக்கு எகேன்ஸ்டா, பிரிசனர்ஸ்க்கு எகேன்ஸ்டான டார்ச்சர், இந்த ஜெயில் சூப்பரனால சிறைவாசிகள் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்காங்க, நான் மட்டும் இல்ல, அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும் ஹைகோர்ட்ல மனு போட்டிருக்காரு. அது வந்து பெண்டிங்ல இருக்கு. இப்போ அவர் சவுக்கு சங்கருடைய சந்தேகம் என்னன்னு சொன்னா, திருப்பியும் கோயம்புத்தூர்ல இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டதுக்கான காரணம் அதே செந்தில்குமார் கிட்ட சவுக்கு சங்கர் ஒப்படைக்கணும், அவர் மீண்டும் அவரை டார்ச்சர் பண்ணணும்னு நினைச்சு பண்ணிருக்காங்கன்னு அவர் சவுக்கு சங்கர் பலமா வந்து சந்தேகப்படுறாரு. அதுக்கு அது உண்மைங்கிற விதத்துல தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. சனிக்கிழமை நைட் அடிச்சிருக்காங்க. இப்போ வரைக்கும் ஒரு எக்ஸ்ரே கூட எடுக்கல. ரெண்டு மெடிக்கல் ரிப்போர்ட் இருக்கு. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ரிமாண்டுக்கு முன்னாடி ஒரு மெடிக்கல் ரிப்போர்ட் இருக்கு, ரிமாண்டுக்கு அப்புறம் ஒரு மெடிக்கல் எக்ஸாமினேஷன் நடந்திருக்கு. அதுல ரெண்டுமே தெளிவாக தான் இருக்கு.
இப்ப அவர் நடமாடக்கூடிய நிலைமையில இருக்காரா?
இல்ல, இப்போ நடமாடக்கூடிய ஸ்டேஜ்னு சொல்லி சொன்னோம்னா ரொம்ப சிரமப்பட்டு தான் நடக்கிறார். கை கால் எல்லாத்துலயும் அடிபட்டிருக்கு, சிரமப்பட்டு தான் நடக்கிறார்.
எது காயமானது வெளியே தெரியக்கூடாதுங்கிறதுக்காக துணியை சுத்தி அடிக்கிறாங்களோ?
இல்ல, தாராபுரம் இன்ஜுரியில வந்துட்டு அது சவுக்கு சங்கரே கோர்ட்ல வந்து அந்த ஆக்சிடென்ட்ல எனக்கு ஒன்றும் பெரிய சந்தேகம் இல்ல. மேஜிஸ்ட்ரேட் முன்னாடியே உதட்டில் மட்டும் தான் ஒரு காயம். ஏன்னா 12-10 போலீஸ்காரங்க இருந்தாங்க. அந்த பிரேக் அடிக்கும் போது முன்னாடி பட்டதுல உதட்டில் காயம் இருந்தது, ரிப்ல வலி இருந்துச்சு. அந்த வலிக்கும் எக்ஸாமினேஷன் பண்ண சொல்லி தான் நம்ம கேட்டிருந்தோம். இப்போ வந்து என்னன்னா கை வந்து கம்ப்ளீட்டா ஃபிராக்சர் ஆயிருக்கு. பைப்ல வெறும் பிளாஸ்டிக் பைப்ல அடிச்சதுனால அது சுடுதண்ணி ஊத்துற மாதிரி பெரிய பெரிய கொப்பளமா நிறைய கையில வந்து சூட்டுனால வரும்.
எத்தனை இடத்துல ஃப்ராக்சர் இருக்கும்?
ரைட் ஹேண்ட்லயும் உள்ளங்கையில இருக்கு.
ரெண்டு ரெண்டு.
நீ எக்ஸ்ரே பண்ணி பார்த்தா, ஸ்கேன் பண்ணி பார்த்தா எங்க ஃபிராக்சர் இருக்குன்னு இருக்கா.
சார், அவர் இங்கிருந்து சிறைக்கு கொண்டு போகும்போது யூடியூப் சம்பந்தமா தோஷம் போட்டாங்க, பொய்யான கஞ்சா வழக்கு போட்டிருக்காங்கன்னு சொல்லி.
இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, எந்த வழக்கு பதிவு செய்வதற்கும் போலீஸ் அதிகாரம் இருக்கு. அது உண்மையா பொய்யாங்கிறத நீதிமன்றம் முடிவு செய்யும். அவர் அதை பொய் வழக்குன்னு சொல்றாரு. சாட்சியங்கள் அடிப்படையில் நீதிமன்றம் கண்டிப்பா அது உண்மையா பொய்யான்னு முடிவு செய்யும். நாம இப்ப பேசிட்டு இருக்கிறது போலீஸ் வழக்கு பதிவு செய்ததுக்கு அப்புறம் அது பொய் வழக்கோ உண்மையான வழக்கோ அது நீதிமன்றம் தான் முடிவு செய்யணும். ஆனா சிறைக்குள்ள மனித உரிமை மீறல், கஸ்டடியல் வயலன்ஸ் நடக்குது. சுப்ரீம் கோர்ட் நிறைய கேஸ்ல சொல்லியிருக்கு. இது ஜுடிஷியல் கஸ்டடியில் இருக்காரு அவர் வந்து. இப்போ சவுக்கு சங்கர் வந்து நீதிமன்றத்தினுடைய பாதுகாப்புல இருக்கும்போதே அவர் பாதுகாப்பு இல்லை. ஜுடிஷியல் கஸ்டடிங்கிறது ஒரு நீதிமன்ற பாதுகாப்புல இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஜுடிஷியல் கஸ்டடியில் இருக்கும்போது இவருக்கு இந்த வயலன்ஸ் இருக்கும்போது நீங்க நினைச்சு பாருங்க, அப்புறம் நாளைக்கு போலீஸ் கஸ்டடி கேட்கலாம். போலீஸ் கஸ்டடிக்கு போகும்போது அவருக்கு என்ன வேணாலும் நடக்கலாம். என்னன்னா பேசுறது கேஸ் போடுறது வேற. வயலன்ஸ், ஹியூமன் ரைட்ஸ் வயலன்ஸ்ங்கிறது யாருக்கு நடந்தாலும் தவறு.
இப்போ நாளைக்கு வந்து இப்போ கஸ்டடி கேட்கும் பட்சத்தில் கஸ்டடி கொடுக்கக்கூடாதுனோ அதே நேரத்தில்
இல்ல, கஸ்டடி கேட்கறது, போலீஸ் விசாரிக்கிறதுக்கு முழுவதும் கோஆபரேட் பண்றதுக்கு சவுக்கு சங்கர் தயாரா இருக்கு. நாளைக்கு போலீஸ் வந்து போலீஸ் கஸ்டடி கேட்டு மனு போட்டா தாராளமாக சட்டத்துக்கு உட்பட்டு போலீஸ் கஸ்டடிக்கு அவர் போற தயாரா இருக்கார். ஏன்னா என்கொயரிக்கு கோஆபரேட் பண்றதுக்கு அவர் ரெடியா இருக்கார்.
இப்போ இந்த நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்படும் பட்சத்தில் சிறை மாற்றம் ஏதாவது வேணும், ஏதாவது கேட்குறீங்க?
இல்லைங்க, இது சிறை மாற்றங்கிறது மட்டும் இருக்கக்கூடாது. இப்போ என்னன்னா சிறை மாற்றம் எங்க போனாலும் தமிழக சிறை தானே, எங்க போனாலும் தமிழக அரசினுடைய ஜெயில் சூப்பரண்ட் தான், எங்க போனாலும் தமிழக போலீஸ் தான்.
ஏன்னா குறிப்பாக நீங்கள் செந்தில்குமார் அவர் மேல குற்றம் சாட்டுறாங்க.
இல்ல, செந்தில் இன்னைக்கு இங்க ஒரு செந்தில்குமார், நாளைக்கு வேற ஒரு கோர்ட்ல வேற ஒரு ஜெயில வேற ஒரு செந்தில்குமார் இருப்பார், அவ்வளவுதானே. அரசு வந்து போலீஸ் ஸ்டேட்டா மாறிட்டு வருதுன்னு சொல்லி சொல்றோம். இது வந்து போலீஸ் ஸ்டேட்டா கன்வெர்ட் ஆயிட்டு இருக்கு தமிழ்நாடு அப்படிங்கறத சொல்லுவோம். எங்க சிறைக்கு போனாலும் அவங்க தமிழக அரசினுடைய அதிகாரிகளா தான் செயல்பட போறாங்க.